Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான ஒரு ப்ளவுஸ் டிசைன் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு சின்னதாக ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேர்த்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு என்னோட தொழில் ரொம்பவே பிடிக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சாரீலேருந்து மொத்தமாக வந்து ஒரு ஏழு இன்ச் அளவுக்கு கிளாத் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து நம்ம ஒரு மூணு பெட்டாக நமக்கு வந்து ஒரு மடித்தாலே வந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சுக்கு இருக்கிற மாதிரி நான் வந்து கிளாத் வந்து ரெடி பண்ணிக்கிறேன். இதை வந்து ரெண்டு பிட்டாக நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து ஒன்றே கால் இன்ச் பக்கமாக வந்து நமக்கு கிளாத் மடித்து தைக்கும்போது வரணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். கீழே இருக்கிற பார்டரை நான் வந்து கட் பண்ணாமல் அப்படியே அதோட வந்து முடிச்சிட்டேன். ஏன்னா வந்து நம்ம அதுக்கு மேலே கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு அந்த கலர் வந்துடும் அப்படிங்கிறனால, வேறு கலர் வந்துடும் அப்படிங்கிறனால இதில் எக்ஸ்ட்ராவாக இந்த தேவையில்லாத தெரிகிற அந்த மெரூன் கலரை நான் வந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை அப்படியே நம்ம வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். விட்டுட்டு இப்போ இது ரெண்டையுமே ஒன்றா ஜாயின் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஜாயின் பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணி நெட்டுக்க நம்ம வந்து அப்படியே ஒரு தையல் வந்து போட்டு விடணும். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு டிசைன் தான் இது. இதுக்கு நம்ம கேன்வாஸ் யூஸ் பண்ண தேவையில்லை, லேஸ் யூஸ் பண்ண தேவையில்லை. ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எனக்கு ஏதாவது டிசைன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கஸ்டமர் கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த டிசைன் வந்து அவங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து இதை கட் பண்ணி ஜாயின் போட்டுட்டேன். ஜாயின் போட்டதுக்கு அப்புறமேலே இந்த பார்டர் வந்து நமக்கு உள்ளார போகிற மாதிரி நமக்கு மேல் டிசைன் வந்து உள்ளார இருக்கணும். நம்ம ஏன்னா இதை தைச்சி திருப்பி தான் விட போகிறோம். அதனால வந்து ஒரு கால் இன்ச் அல்லது ஒரு கால் இன்ச் டு அரை இன்ச்சுக்குள்ளார நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு தையல் வந்து போட்டு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி சுருங்காமல் வந்து பார்த்துக்கோங்க. அடியில் வந்து துணியை கரெக்டாக வச்சுட்டு மேலே இந்த மாதிரி கை கொடுத்து நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த துணியில் வர சுருக்கம் வந்து வராது. இந்த மாதிரி ரொம்ப உங்களுக்கு சுருக்கம் வந்தது அப்படின்னா நீங்கள் தைக்கும்போது ஊசி வந்து கொஞ்சம் மொன்னையாக இருக்கும். அதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சரியாக நீங்கள் ஊசி மாற்றினீங்க அப்படின்னாவே வந்து உங்களுக்கு அந்த சுருக்கம் வந்து வராது. ஊசி மொன்னையாகிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஸ்டோன் லேஸு இந்த மாதிரி ஸ்டோன்ஸு பீட்ஸு இது மேலெல்லாம் விடுறப்ப அந்த ஊசி வந்து கொஞ்சம் மொன்னையாகிறதுக்கான வாய் காரணம் வந்து அதிகமாக இருக்காது. அது அதுதான் ரீசன் வரும். இப்போ இதை நம்ம ஃபுல்லாக அப்படியே நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமே இதை ஹூக் நீடில் வச்சு அப்படியே வந்து ஃபுல்லாக திருப்பி விட்டுக்க போகிறோம். இவ்வளோ பெரிய இது ரோப் வந்து நம்ம திருப்புறதுக்கு நம்ம கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஆனால் ஹூக் நீடில் வச்சோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக வந்து திருப்பி விட்டுடலாம். நாட் எல்லாமே வந்து நம்ம ரெடி பண்ணுறப்ப இந்த நீடில் வச்சு ரெடி பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக திருப்பி விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப மெல்லிசாவும் நாட் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அந்த லாஸ்ட் எண்டு வரையுமே வந்து இதை உள்ளார விட்டுட்டேன். உள்ளார விட்டுட்டு இதில் ஒரு சின்ன லாக் இருக்கும். அந்த லாக்ல கரெக்டாக வந்து துணியை உள்ளார விட்டுட்டு அந்த லாக் கரெக்டாக போட்டுட்டு அப்படி நம்ம இழுத்தோம் அப்படின்னா அந்த துணியை அதை அப்படியே இழுத்துட்டு வந்து நமக்கு இந்த பக்கம் கொடுத்துரும். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடாக தான் இருக்கும். இப்போ இதை நம்ம அப்படியே எடுத்து விட்டுட்டு ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா பேக் சைடில் ரவுண்ட் நெக்கு ஸ்டிச் பண்ணி இருக்குது. ரவுண்ட் நெக்கில் தான் நம்ம இதை வந்து டிசைன் பண்ண போகிறோம். நம்ம வந்து ரவுண்ட் நெக்கு இல்லை வேறு ஏதாவது நெக்கில் கூட லீஃப் டிசைன், பா கழுத்து அந்த மாதிரி வந்து எதில் வேணாலும் நம்ம இதை வந்து வச்சுக்கலாம். இப்போ இது நம்ம வந்து உங்களுக்கு கொஞ்சம் சுருக்கமாக இருக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நீட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு அயன் பண்ணிக்கிறனா கூட பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த நெக்குக்கு வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். கஸ்டமருக்கு ஒரே டவுட்டு, இதுக்கு எந்த மாதிரி வந்து டிசைன் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இதில் வந்து ஆல்ரெடி நிறைய வந்து இந்த புட்டா புட்டாவாக போட்ட மாதிரி ப்ளவுஸில் ப்ளைன் ப்ளவுஸாக இருந்தால் நல்லா தெரியும். ஆனால் வந்து இந்த மாதிரி ஜரி ஒர்க்கெல்லாம் இருக்குது, நம்ம டிசைன் பண்ணால் நல்லா தெரியுமா தெரியுமா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு டவுட்டு. சரி விடுங்க நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நானும் நிறைய யோசிச்சு பார்த்தேன். ஆனால் வந்து சரி ஓகே இந்த டிசைன் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபைனலாக வந்து தோணுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் நம்ம லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணாலும் அவ்வளோ அளவுக்கு நமக்கு வந்து ஒன்றும் பளிச்சுன்னு நான் நிறைய லேஸ் கூட வச்சு பார்த்தேன். ஆனால் வந்து அட்ராக்டிவாக வந்து அந்த அளவுக்கு தெரியலை. அதனால நம்ம இந்த கிளாத்தையே வந்து ஒரு டிசைன் பண்ணி நெக்கை சுற்றி லேஸ் கொடுத்த மாதிரி நம்ம வந்து வச்சிடலாம் அப்படிங்கிறக்காக தான் வந்து நான் இப்போ வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து ஒரே மாதிரியே வந்து ஃப்ளீட்ஸ் எடுத்து சென்டரில் வந்து தையல் போட்டு அப்படியே ஃப்ளீட்ஸை பிடிச்சு எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, ஒரே மாதிரியே நான் அப்படியே வந்து ஃப்ளீட்ஸ் பிடிச்சு எடுத்துட்டு வரேன். இந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் பிடிக்கிறதுல நமக்கு ரெண்டு மூணு டிசைன் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணலாம். இப்போ இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி இந்த சென்டரில் ஒரு லேஸ் மட்டும் வச்சுட்டோம் அப்படின்னா ரெண்டு பக்கமும் நமக்கு அப்படியே ஃப்ளீட்ஸ் தூக்கின மாதிரியே வந்து அழகாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை ரெண்டாக மடித்து வச்சு ஃப்ளவர் டைப்லேயும் நம்ம கொண்டு வரலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதை நாலாக மடித்தோம் அப்படின்னா நமக்கு இன்னொரு ஃப்ளவர் டைப்பில் வர மாதிரி இருக்கும். இது இதில் வந்து பேக்கில் ஒரு கலர் ஃப்ரண்ட்டில் ஒரு கலரும் கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா டபுள் கலரில் பார்க்குறக்கு இன்னுமே நல்லா இருக்கும். ரோப் ரொம்பவே வந்து அதிகமாக இருந்தது. சரி நெக்கை சுற்றி வைக்கலாமா இல்லை ஒன் சைடாக இப்படி கொண்டு வர மாதிரி கொண்டு வரலாமா, இல்லை பாதியில் விட்டுட்டு திருப்பி இந்த சைட்லேருந்து ஒன் சைடாக கொண்டு வரலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி ஓகே திருப்பியும் பத்தாமல் போயிடுச்சு அப்படின்னா சாரிலேருந்து தான் கட் பண்ணணும், நம்ம நெக்கை சுற்றியே ஒரு லைன் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு நெக்கை சுற்றியே வந்து நான் ஃப்ளீட்ஸ் வந்து எடுத்துக்கிறேன். நான் ஆமாம் எடுக்கிற ஃப்ளீட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஈவனாகவும் அந்த தையல் வந்து சென்டராகவும் இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து இதை மடித்து வைக்கும்போது அந்த ஃப்ளீட்ஸ் ரெண்டையும் பிடிச்சு நம்ம வந்து பீட்ஸ் வச்சு தைக்கிறப்ப அந்த பூ டிசைன் மாதிரி நமக்கு அழகாக வரும். ஃப்ளீ கொஞ்சம் போக போக பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நிறைய துணி இருக்குன்னு அந்த ஃப்ளீட்ஸ் வந்து கொஞ்சம் பக்கம் பக்கமாக வந்து நான் வச்சுட்டேன். இதுவுமே வந்து பார்க்கறக்கு நல்லா தான் இருந்தது. ஆனால் ஆரம்பத்தில் கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சுட்டு வர வர பக்கம் பக்கமாக வைக்கும்போது அந்த பூ வைக்கிறப்ப நமக்கு இந்த இடத்துல வந்து கொஞ்சம் பூ வந்து நிறையாவே இருக்கிற மாதிரி இருந்தது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சென்டரில் ஏதாவது பூ மாதிரி ரெடி பண்ணலாமா அப்படின்னு பார்த்தேன். ஆனால் வந்து கஸ்டமர் வந்து எனக்கு ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸில் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுனால எனக்கு ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா லைனிங் ப்ளவுஸ்க்கே வந்து டூ ஃபார்ட்டி வந்துடுது.
லைனிங் வந்து ஃபார்ட்டி ருபீஸ் வந்துடுது. புடவை ஓரடிக்க டுவெண்ட்டி ருபீஸு. இதுவே வந்து ஃபோர் ஹண்ட்ரட் வந்து த்ரீ ஹண்ட்ரட் வந்துடுது. எக்ஸ்ட்ராவாக இந்த டிசைனுக்கு ஹண்ட்ரட் ருபீஸு, ஃபோர் ஹண்ட்ரடு. நம்ம இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ண பண்ண நமக்கு வந்து இன்னும் ஒர்க் அதிகமாக தான் போகும். அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு கூலி வந்தால், அந்த ப்ரைஸ் வந்தால் பரவாயில்லை, நமக்கு அந்த ப்ரைஸுமே வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வரும். அப்படிங்கிறனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இப்போ இதில் இந்த மாதிரி மடித்து வச்சு தான் நம்ம வந்து ஃப்ளவரில் கொண்டு வர போகிறோம். இப்போ அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தரலாம். இப்போ நம்ம வந்து ஊசி நூலும் போட்டுட்டு கோல்டன் கலர் பீட்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த பீட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து ஃப்ளீட்ஸ் எடுத்துட்டு நான் வந்து சும்மா மடித்து பார்த்தேன். இது ஒன் சைடாக மடிக்கலாமா இல்லை வந்து டபுள் சைடும் வர மாதிரி மடிச்சிடலாமா அப்படிங்கிற மாதிரி சும்மா மடித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமேலு வந்து நான் எப்பயும் மடிக்கிற மாதிரியே வந்து மடிச்சிட்டேன். இப்போ ரெண்டு சைடும் வருதுன்னா ரெண்டு சைடில் வர கார்னர் துணியை வந்து எடுத்துக்கிட்டு அது நடுவில் வந்து இந்த மாதிரி ஒரு பீட்ஸ் வச்சு தைச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து அது டைட்டாக க்ரிப்பாக நின்றுக்கும். அதே மாதிரி இந்த சைடு இந்த சைடு ரெண்டு சைடையும் மடிச்சுட்டு பீட்ஸ் ஒன்று வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா அப்படியே வந்து க்ரிப்பாக நின்றுக்கும். இதே மாதிரியே வந்து அப்படியே லாஸ்ட் வரையுமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம். நம்ம ப்ளவுஸு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம அப்பப்போவே இந்த மாதிரி பீட்ஸ் ஒர்க்கெல்லாம் ஏதாவது தைக்கணும் அப்படின்னா பேக் நெக்கில் தைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த ஃபுல் ப்ளவுஸையும் வச்சுட்டு தைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பார்ட் தான் அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ அழகாக வந்து இந்த ஃப்ளவர் டிசைன் வந்து நமக்கு வந்திருக்குது. இதே மாதிரியே வந்து நம்ம ஃபுல்லாக வந்து எல்லா சைடுமே வந்து பண்ணிக்கலாம். இது பண்ணுறப்ப இந்த கார்னர் ரெண்டையுமே வந்து கரெக்டாக மடித்து வைக்கிறது மட்டும்தான் இதில் வந்து ஒரு விஷயம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் கேன்வாஸு, லேஸு இது எதுவுமே யூஸ் பண்ணாமல் சாரீலேருந்து கொஞ்சமாக கிளாத் மட்டும் கட் பண்ணி இந்த மாதிரி டிசைன் வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு யாராவது வந்து கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியான ஒரு டிசைன் தான். பிகினர்ஸ் கூட வந்து ட்ரை பண்ணலாம். இந்த ஃப்ளவரே வந்து நம்ம இன்னும் வந்து ரெண்டு மூணு விதமாக வந்து இதை நம்ம ஸ்டிச் பண்ணலாம், பார்க்குறக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் இந்த மாடலில் தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இதை ஃபுல்லாக வந்து பண்ணி முடிச்சாச்சு. ஃபைனலாக இதுதான் வந்து இதோட அவுட்லுக்கு. பாருங்கள், இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கேப் கம்மியாக இருக்குது. இந்த சைடில் நமக்கு வந்து கேப் அதிகமாக இருக்குது. கேப் அதிக கேப் வந்து கம்மியாக இருக்கிற பக்கம் வந்து நமக்கு முந்தி தான் போட போகிறோம். அடுக்கடுக்காக அழகாக இருந்தாலுமே வந்து பார்க்குறக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதுவும் நல்லா அட்ராக்டிவாக தான் இருந்தது. இது ஃபுல்லாக இப்போ நான் வந்து ப்ளவுஸ் எல்லாமே வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். கஸ்டமருக்கும் இந்த டிசைன் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அழகாக பூ மாதிரி வந்திருக்கு அப்படிங்கிறனால. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.